இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். பீகார் மக்களை தமிழ்நாட்டு மக்கள் துன்புறுத்துகிறார்கள் என்கிற மோடியினுடைய பொய்யான குற்றச்சாட்டை அம்பலப்படுத்தக்கூடிய ராகுல் காந்தி அவர்களுடைய ஒரு வீடியோ இன்றைக்கு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய அளவில் வைரலாகி கொண்டிருக்கிறது. அதில் ராகுல் காந்தி என்ன கேட்கிறார் அப்படின்னா, பீகாரை சார்ந்த மக்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல்வேறு மாநிலங்களுக்கு சென்று அந்த மாநிலங்களையெல்லாம் வளமாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஏன் அவர்களுடைய சொந்த மாநிலத்தை அந்த மக்களால் வளமாக்க முடியவில்லை? ஏன் மற்ற மாநிலங்களை விட ஒரு சிறப்பான ஒரு முதலிடத்தை நோக்கி அந்த மாநிலத்தை கொண்டு செல்ல முடியவில்லை? முழுக்க முழுக்க அதற்கு காரணம் மோடியும் அமித்ஷாவும் பாஜக ஆட்சியும் தான் என்பதைத்தான் அந்த வீடியோவில் அவர் அம்பலப்படுத்துகிறார். சரியான கேள்வி தானே. இப்போ பீகார் மக்கள் இப்போ தமிழ்நாட்டில் வேலை செய்கிறாங்க, கேரளாவில் வேலை செய்கிறாங்க, இந்தியாவுடைய பல்வேறு மாநிலங்களில் வேலை செய்கிறாங்க, இல்லைங்கிறது இல்லை. இப்போ தமிழ்நாட்டு மக்களும் பல்வேறு மாநிலங்களில் வேலை செய்கிறாங்க. ஆனால் நான் என்ன கேட்குறேன்னா, பல்வேறு மாநிலங்களில் வேலை செய்து அந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றுகிறார்கள் என்பதை மறுப்பதற்கில்லை. ஆனால் அவ்வளவு உழைப்பிற்கு பெயர் போன பீகார் மக்கள் தங்களுடைய சொந்த மாநிலத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு செல்வதற்கு அவங்களால ஏன் முடியலை? முடியலைன்னா குற்றம் பீகார் மக்களிடம் அல்ல, அது மோடியின் கைகளில் இருக்கிறது, அது பாஜகவின் கைகளில் இருக்கிறது, அது RSS கைகளில் இருக்கிறது, அமித்ஷாவின் கைகளில் இருக்கிறது. அதுதான் உண்மை. உங்களுக்கெல்லாம் ஒரு செய்தி, அது பழசு, ஆனால் நீங்கள்லாம் மறந்திருப்பதற்கான வாய்ப்புண்டு. மோடி 2014 ஆட்சி பொறுப்பிற்கு வருவதற்காக ஒரு நீண்ட பொய்களை பேசியிருந்தார். அதில் ரொம்ப முக்கியமான பொய் என்னன்னா, நான் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் இந்தியன் எம்பசி, அதாவது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்திய தூதரகங்களில் அமெரிக்கர்கள் இந்தியாவில் வருவதற்காக கியூவில் நிற்பாங்க, வரிசை கட்டி நிற்பாங்க அப்படின்னு ஒன்று சொன்னார். நம்ம எல்லாம் மறந்துடுவோம். மறக்கிறது நமக்கு ஒரு பெரிய ஒரு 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 ரொம்ப சாதாரண விஷயமா மாறிப்போம். அதனால தான் மோடி மாதிரியான ஆட்கள் எல்லாம் தொடர்ந்து இருக்கிறாங்க. அன்றைக்கு அப்படி சொன்னவர் இன்றைக்கு என்ன நிலைமை? இந்தியாவினுடைய நிலைமை என்ன? வேலை வாய்ப்பில் இந்தியாவினுடைய நிலைமை என்னங்க? மிகப்பெரிய வறுமையில் இந்தியாவினுடைய நிலைமை என்ன? எல்லாம் மோடி ஆட்சி கொண்டு வந்த தவறான திட்டங்களின் மூலமாக இந்திய மக்கள் மிகப்பெரிய சீரழிவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள் என்பதை மறுக்க முடியுமா? ஒன்றுமில்லை. அடுத்ததாக ஒரு செய்தியை சொல்கிறேன் நான். இப்போது நேற்றைய தினம் நாங்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால், ராகுல் காந்தியும் தேஜஸ்வி யாதவும் சொல்லியிருக்காங்க, ஒவ்வொரு வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு அரசு வேலை வாய்ப்பு கொடுப்போம், அரசு துறையில் ஒரு வேலை வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இப்போ பதறிப்போன மோடி என்ன சொல்லியிருக்கிறார் தெரியுமா? நாங்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் வருடத்திற்கு 1 கோடி பேருக்கு வேலை கொடுப்போம் என்று சொல்லியிருக்கிறார். இப்போ நமக்கு பழைய ஒரு கதை தான் ஞாபகம் வருது. இதே மோடி வாயால் சுட்ட வடை என்ன அப்படின்னா, நாங்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் 2 கோடி பேருக்கு வேலை கொடுப்போம் அப்படின்னு சொன்னார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? 2014 இதே மோடி நாங்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தால் 2 கோடி பேருக்கு வருடந்தோறும் வேலை கொடுப்போம் என்று சொன்னார். ஒன்றுமில்லைங்க, சமீபத்தில் இந்தியாவுடைய மிகப்பெரிய ஐடி கம்பெனியிலிருந்து 37,000த்திற்கும் அதிகமான ஊழியர்கள் நீக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். எதுவும் இனி ஏஐயினுடைய காலம் இல்லையா? ஏற்கனவே மிகப்பெரிய வேலைவாய்ப்பை சந்தித்து வேலை இழப்பை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய இந்தியாவில் ஏஐ புகுத்துறதன் மூலமாக என்ன நடக்கும்? முக்கியமான விஷயம் என்ன? பொதுத்துறை நிறுவனங்களை எல்லாமே அதானி அம்பானிக்கு தாரை வார்த்து கொடுத்தார். அதன் மூலமாக என்ன ஆகுது? வேலை வாய்ப்பு என்பது, நிரந்தர வேலை வாய்ப்பு என்பது இல்லாமல் ஆக்கப்படுகிறது இல்லையா? ஒப்பந்த ஊழியர்கள் அதிகப்படுத்தப்படுகிறார்கள் இல்லையா? இதெல்லாம் மோடி கொண்டு, அதைத்தான் ராகுல் காந்தி சொல்றாரு. பீகாரில் வந்துட்டு மோடி என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மாதிரி இன்னொரு மாநிலத்தை சார்ந்தவர்கள் பீகார் மாநிலத்தை சார்ந்தவர்களை துன்புறுத்துகிறார்கள் என்கிற வடிகட்டுன பொய்யை, எவ்வளோ பெரிய பொய், எவ்வளோ பெரிய வன்முறை கலந்த பேச்சு இல்லையா? அப்போ திட்டமிட்டு என்னன்னா தோல்விங்கிறது, இன்னைக்கு கூட நான் ஒரு வீடியோ பார்த்தேன், தோல்வி நிச்சயம் அப்படிங்கிறது மோடிக்கு தெரிஞ்சிருக்கு. மோடிக்கு சால்வை அணிவதற்காக ஒரு கூட்டம் முழுமையாக நிற்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் ஒருத்தர் தன்னுடைய தோளில் கடந்த சால்வையை தூக்கி போடுற, எப்படியும் தோக்கத்தான் போகிறோம் அப்படின்னு அவனுக்கு தெரிஞ்சிருக்கு. அவர் என்ன பண்ணுறாருன்னா, மோடியினுடைய அவர் தோளில் கடந்த சால்வையை தூக்கி மோடியினுடைய தலையில் போட்டுட்டு போகிற வீடியோ இன்றைக்கு சமூக ஊடகங்களில் மிகப்பெரிய வைரலாகுது. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு முக்கியமான விஷயத்தை பார்க்கணும். அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய மாணவர்கள் அமெரிக்காவில் போய் படிக்க போனவங்க இல்லையா, அவங்கள எந்த அளவிற்கு சித்திரவதைக்குட்படுத்தி விமானத்தில் கட்டப்பட்டு இங்கே கொண்டு வந்து இறக்கி விட்டுட்டு போனால் மோடி ஒரு சிறு வார்த்தை பேசியிருப்பாரா? ஒரு துளி கண்ணீர் வடித்திருப்பாரா இல்லையா? அப்போ எந்த அளவிற்கு ஒரு பித்தலாட்டமான அரசியலை மோடி வந்து இன்னைக்கு கையாண்டு கொண்டிருக்கிறார். சிறுநீர் கூட எங்களால் கழிக்க முடியலை அப்படின்னு வேதனையோடு சொன்ன இந்திய மாணவர்களுடைய அந்த பேச்சை நம்ம கண்ட கதிகலங்கி போயிட்டோம். நம்ம ஒரு வார்த்தை மோடியை பார்த்து என்னடா பண்ணிட்டு இருக்கிற, ஏண்டா எங்களுடைய மக்களை நீ இந்த மாதிரி தொந்தரவு பண்ற அப்படின்னு கேட்கலாம் இல்லையா? நான் எதையும் கேட்காமல் இருந்த மோடி இன்னைக்கு பீகார் மக்களை துன்புறுத்துறான்னு அரசியல் நாடகம் ஆடிட்டு இருக்கார். அந்த ராகுல் காந்தி அவர்கள் பேசியிருக்கக்கூடிய வீடியோ இருக்கிறதல்லவா, அதை இப்போது நீங்கள் பாருங்கள்.
बिहार के युवाओं से मैं सवाल पूछना चाहता हूं, देश के हर प्रदेश में आपको बिहार का युवा मिलेगा। मुंबई, बेंगलोर, हैदराबाद, गुवाहाटी, पूरे देश में बिहार के युवा मजदूरी करने जाते हैं। हिंदुस्तान के प्रदेश छोड़िए, दुबई जैसा शहर बिहार के लोगों की मेहनत से बना है। तो मेरा आपसे सवाल है, अगर आप पूरी दुनिया में शहर बना रहे हो, इंफ्रास्ट्रक्चर का काम कर रहे हो, तो आप बिहार में रोजगार क्यों नहीं पा पा रहे हो? क्या कमी है कि बिहार का युवा बाकी प्रदेशों में जाकर मजदूरी कर रहा है, मगर अगर आपको बिहार में रोजगार चाहिए तो आपको बिहार में रोजगार नहीं मिल सकता? इसका ये कारण क्या है? इसका दूसरा सवाल, एम्स जाइए दिल्ली में, हजारों लोगों की भीड़ वहां मिलेगी। वहां पूछिए आप कहां के हो, सारे के सारे लोग आपको कहेंगे हम बिहार के हैं। इलाज करवाने के लिए आपको दिल्ली में एम्स क्यों जाना पड़ता है, बिहार में आप अस्पताल में इलाज क्यों नहीं करवा सकते? और तीसरा सवाल, एक ऐसा समय था जब नालंदा में दुनिया की सबसे बेहतरीन यूनिवर्सिटी हुआ करती थी। पूरी दुनिया से लोग नालंदा आते थे, शिक्षा के लिए आते थे, जापान से, कोरिया से, चाइना से, इंग्लैंड से, जर्मनी से। मगर आज बिहार में यूनिवर्सिटी, कॉलेजेस सारे के सारे शिक्षकों को धोखा देते हैं। बिहार का युवा महीनों पढ़ाई करता है, मेहनत करता है, उसके माता पिता लाखों रुपए खर्च करते हैं और फिर पेपर के समय पेपर लीक हो जाता है। तो इन तीन चीजों के बारे में आपके चीफ मिनिस्टर ने क्या किया? पिछले 20 साल से नीतीश जी का राज है। शिक्षा, स्वास्थ्य, रोजगार के लिए नीतीश जी ने क्या किया, आप मुझे बताओ। एक उदाहरण दे दो कि एक अस्पताल खोला हो, एक यूनिवर्सिटी अच्छी बनाई हो, किसी को रोजगार दिया हो, आप बता दो, उदाहरण दे दो। कुछ नहीं।
மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். 3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.